இஸ்ரேல் மீது போர் தொடுக்க வலியுறுத்தி போராட்டம். அண்டை நாடான ஜோர்டானில் பதற்றம். இஸ்ரேலை குறிவைத்து ஏமன் ஹவுத்தி அரசு தாக்குவது போல் ஜோர்டான் ராணுவமும் தாக்க வேண்டும் என்று வலியுறுத்தி தலைநகர் அமானில் பெரும் போராட்டம் வெடித்தது. இஸ்ரேலுடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் மன்னர் ஆட்சி நாடு ஜோர்டான். காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல்கள் ஜோர்டான் மக்களிடையே கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. இதனால் தினந்தோறும் இஸ்ரேலை கண்டித்து போராட்டங்கள் நடந்து வருகின்றன. இந்நிலையில் தலைநகர் அமானில் உள்ள இஸ்ரேல் தூதரகம் வெளியே சனிக்கிழமை இரவு போராட்டம் நடைபெற்றது. அப்போது இஸ்ரேல் மீது போர் தொடுக்க வேண்டும், ஜோர்டானில் உள்ள இஸ்ரேல் தூதரகத்தை மூட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை பொதுமக்கள் வலியுறுத்தினர். இதனிடையே சிலர் இஸ்ரேல் தூதரகத்திற்குள் நுழைய முயன்றனர். அப்போது அவர்கள் பாதுகாப்பு படையினர் தாக்குதல் நடத்தி விரட்டியடித்தனர். இதனால் சிலர் சாலைகளில் டயர்களை தீ வைத்து கொளுத்தி போராட்டத்தை தீவிரப்படுத்தினர். இதனால் பதற்றமான சூழல் ஏற்பட்டது. ஜோர்டான் மன்னர் இரண்டாம் அப்துல்லா இஸ்ரேலுக்கு எதிராக வலுவான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என அதிருப்தி எழுந்துள்ளது. மன்னர் ஆட்சி நடைபெறும் சவுதி, ஐக்கிய அரபு அமீரகம், குவைத் போன்ற நாடுகள் மீதும் இதே குற்றச்சாட்டுக்கள் நிலவுகின்றன.